ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண வரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, வந்த பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்குண்டான பதிவு தான் வந்து இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த ப வழிமுறைகளெல்லாம் வந்து எளிய, ரொம்ப எளிமையான வழிமுறைகள், மிகவும் பயன் தரக்கூடிய வழிமுறைகளை தான் சொல்ல போகிறேன். இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? ஒன்றா வேலைக்கு போகிற நபர்களாக இருப்போம், இல்லைன்னா வியாபாரம் பண்ணுற நபர்களாக இருப்போம், அல்லது தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி மூணு வகையில் தான் அதிகபட்சம் இருக்கிறோம். இப்போ இதன் மூலியமாக தான் நம்ம பணத்தை வந்து ஈட்டுறோம். சரி, இப்போ வந்து பணம் வருது அப்படிங்கிறது இருந்தால் முதல் பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு எழுதி வைத்து பழக வேண்டும். அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, கணக்கு எழுதி வைக்கிறது அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னா வரவு செலவு கணக்கை எழுதி வைக்கணும். இப்போ தொழில் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றாட எழுதி வச்சுருவாங்க நடக்கும் வியாபார ஸ்தலங்களெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் எழுதலாம். சரி, அப்படி டெய்லி எழுத முடியல தினந்தோறும் அப்படின்னம்னா வாரம் ஒரு முறையாவது எழுதணும். அப்படி இல்லை அப்படின்னா மாதம் ஒரு முறையாவது எழுதணும். மாதம் ஒரு முறை எழுதும்போது பார்த்திங்கன்னா பாதி மறந்துடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு தினந்தோறும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா வாரம் ஒரு முறை எழுதணும். இப்போ அந்த வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு க பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கணும். கடையில் வாங்கிக்கலாம், ஏதாவது ஒரு நோட்டு இருந்தால் போதும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் அஷ்டகந்தம் அப்படிங்கிறது ஒன்று விற்கும். சுத்தமானதாக வாங்கிட்டு அதில் ஸ்ரீ அப்படின்னு வரைஞ்சிக்கணும், அல்லது தன லாபம் அப்படிங்கிறது வரைஞ்சிக்கணும். இதை வரைஞ்சிட்டு நம்ம அன்றாட வரக்கூடிய பணமும் அன்றாட செலவு செய்யக்கூடிய பணத்தை வீட்டிலேயே இருந்தாலும் எழுதி வைக்கணும். அலுவலகங்கள், வியாபார ஸ்தலங்களெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க, அதை பண்ணிகிட்டே வரணும். சரி, இப்போ நவீன உலகத்தில் யார் நோட்டில் எழுதுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ நாங்களாம் கம்ப்யூட்ரு வந்துருச்சு, கம்ப்யூட்டரில் தான் பண்ணுறோங்கிறாங்க. பரவாயில்ல, அதனோட மொத்தம் மாதம் மொத்த தொகையும் வரவு வந்த தொகையும் மாதம் மொத்தம் செலவான தொகையினால் அந்த நோட்டில் தனியாக எழுதி வைக்கணும். எழுதி கொள்வது அதாவது கணக்கு வைத்து தான் வரவு செலவே பண்ணணும், கண்டிப்பாக இருக்கணும். வருது, என்ன செலவு பண்ண, எதுக்கு பண்ணுறோம், ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறதுல முதல் பழக்கமாக இதை பண்ணி வைக்கணும்.
சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வைக்கிறது எப்படியெல்லாம் வைப்போம்? ஒரு பெட்டியில் வைப்போம், அல்லது பர்ஸில் வைப்போம், அல்லது பேங்க்கில் வைப்போம். இந்த மூணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணுலேயுமே பணம் பெட்டியாக இருக்கட்டும், பர்ஸாக இருக்கட்டும், வங்கி கணக்கில் இருக்கட்டும் இருந்தது அப்படின்னா குறைந்தபட்ச தொகை எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த மினிமம் பேலன்ஸையே எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. குறைஞ்சபட்ச தொகையினால் அதில் இருக்கணும். தங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தொகையினால் வச்சுட்டு அதை எப்பவுமே அதை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி மணி பர்ஸ் அப்படித்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தொகையினால் இருக்கணும், வைத்திருக்கணும். அதே மாதிரி பணப்பெட்டிகள் வீட்லேயும் வச்சுருக்கலாம், அலுவலகத்துலையும் வச்சுக்கலாம். ஒரு சிறு பெட்டியினால் வச்சு அதில் வைக்கணும். அந்த பணப்பெட்டிகள் பார்த்தீங்க அப்படின்னா உலோகங்கள் இல்லாத இருப்பது சிறப்பு. மரத்தில் இல்லாமல் இருக்கணும். மரத்திலான பெட்டியை பயன்படுத்தணும். மரப்பெட்டியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா சந்தனத்து மரத்தினால் ஆன பெட்டி அல்லது தேக்கு மரத்திலான பெட்டியை பயன்படுத்துவது சிறப்பு. சரி, இப்படி இதை வந்து எங்களால் வாங்க முடியாது, இவ்வளவு தொகை எங்ககிட்ட அதுக்கும் வசதி இல்லை அப்படிங்கிறீங்க. ஒரு சின்ன ப்ளைவுட்டில் இல்லை ஏதாவது ஒரு மரத்தில், எந்த மரத்துலைனாலும் வாங்கி மரப்பெட்டியில் பயன்படுத்துங்க. பணம் வைக்கிற இடம் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். இப்போ அந்த பெட்டியை வச்சுட்டீங்க அப்படின்ட்டு சந்தனமும் மரம் இல்லை அப்படின்னா வேறு மரங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் ஒரு சந்தனக்கட்டை சின்னது ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இருந்தாலும் கூட போதும், குறைஞ்சி வச்சு அதை வந்து அந்த பண பெட்டிக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு அதன் மேலே ஒரு சிகப்பு நிற கலர் புதிய துணியாக இருக்கணும். பயன்படுத்தின துணியை பயன்படுத்தக்கூடாது. அது ஏதோ ஒரு துணியை வந்து வாங்கி உள்ளே வச்சுட்டு அதில் பணத்தை வச்சுட்டு வாங்க. அந்த பணம் வேக வச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரங்கிறதும் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதை வாங்கி உள்ளே போட்டுகிட்டே வரணும். இது பார்த்தீங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை போட்டுகிட்டே வாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காற்றுல அப்படியே கரைஞ்சிரும், கரைஞ்சிட்டே வரும் இந்த கற்பூரம். அதை கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டுட்டே வரலாம். இது மாதிரி வழிமுறைகள் பண்ணிகிட்டே வரணும். அதே மாதிரி பணம் வருது, இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு பணம் வருது, வேலைக்கு போயோ வியாபாரம் பண்ணியோ தொழில் பண்ணியோ வருது அப்படின்னா முதல் செலவு வந்து பார்த்திங்கன்னா சுப செலவாக தான் பண்ணணும். ஆனால் சொல்லுவோம், பணம் வருது அர்ஜென்ட்டாக நம்ம கொடுத்தாகணும், கடன் கொடுத்தாகணும், மருந்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் முதல் செலவு சுப செலவாக பண்ணணும். சுப செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு சொல்கிறேன். வீட்டுக்கு உப்பு வாங்கணும், கொஞ்ச நாள் உப்பு வாங்கிக்கலாம். அல்லது மல்லிகை பூனாலும் வாங்கிக்கணும், வாங்கிக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இனிப்பு ஒரு இனிப்புனால் வாங்கிக்கணும். வாங்கினக்கிறதா நம்ம ஒரு கடனே கட்டணும்னாலும் அதுக்கப்புறம் தான் அதை கடனை கட்டணும். ஒரு மருந்து வாங்குறதுனால அதுக்கப்புறம் கட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை கையாள வேண்டும்.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஜிபேயில் இருக்குது பணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பர்ஸில் ஒரு சிறு தொகையினால் என்ன எந்நேரமே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதில் வைக்கக்கூடிய நோட்டுகள் பார்த்திங்கன்னா கிழிஞ்சு கசக்கி மடங்கி அந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. பணத்தை நம்ம கையாளுறோம், எப்படி கையாளுறோமோ அதே மாதிரி தான் நம்மகிட்ட இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியது சிறப்பு. ரெண்டாவது, இப்போ பணம் வ வரவே இல்லை, நாங்கள் உழைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பணமே வரமாட்டேங்குது, இல்லை பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாருக்கு பார்த்தீங்கன்னா பால் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அல்லது பெருமாள் கோயிலில் உள்ள தாயார் அல்லது சிவன் கோயிலில் உள்ள தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளையல், கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா சிகப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி நிறங்களில் வாங்கி கொடுப்பது சிறப்பு. அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய பர்ஸு பார்த்தீங்க அப்படின்னா தோலிலான பர்ஸை தவிர்க்க வேண்டும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா லெதரு நம்ம நாளைக்கு வரும் அப்படிங்கிறக்காக அதை பயன்படுத்துவாங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு பணம் பயன்படுத்துறதில் தோலிலான பொருளை பயன்படுத்தாதீங்க. வே அதாவது வேறு இதில், அதாவது ரெக்ஸின் அந்த மாதிரி இதுலையும் கூட பயன்படுத்திங்க. தோலான பர்ஸை வந்து பயன்படுத்த வேண்டாம். பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு பணம் வருது அப்படின்னா முழுவதுமே எப்பவும் செலவு பண்ணக்கூடாது. தங்களால் முடிந்தது குறைந்தபட்சம் ஒரு ரூபாயினால் சேமிச்சுக்கிட்டே வரணும். அந்த செலவை வந்து பண்ணக்கூடாது, அதை சே வச்சுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் தான் மீதி தொகை. நீங்கள் இப்போ ஒரு ஆயிரம் ரூபா வருதுன்னா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்கள்கிட்ட செலவு இருக்கும் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு. இருந்தாலும் அதில் ஒரு ரூபாயினால் எடுத்து வச்சுட்டு தான் மீதி தொகையை தான் நம்ம செலவு, எந்த செலவாக இருந்தாலும் பண்ணணும். அது குறைஞ்சபட்சம் தங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி கையாண்டுட்டே வாங்க. அதே மாதிரி மாதம் ஒரு முறை அல்லது வருடம் ஒரு முறையாவது கண்டிப்பாக ஒரு சிறு தொகை நம்ம வாங்கக்கூடிய சம்பள பணத்திலேயே இருக்கட்டும், அல்லது வியாபாரம் செய்த லாப பணமாக இருக்கட்டும், தொழில் செய்த வரக்கூடிய லாப பணத்திலேயே இருக்கட்டும், சிறு தொகையாவது எடுத்து ஏழை எளியோர்களுக்கு தானம் தர்மம் கண்டிப்பாக பண்ணணும். அதிலே அன்னதானம் பண்ணுவது கூடுதல் சிறப்பு. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்னம் வைக்கிறீங்க ஒரு பாத்திரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் எப்பவுமே ஃபுல்லாக இருக்கணும், தொடச்சிடக்கூடாது. அரிசி வந்து தீருது அப்படின்னா கொஞ்சம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும்போது அரிசி வாங்கி அதில் போட்டு வச்சுக்கணும். அதில் சிறு நாணயங்கள் உள்ளே வச்சு போட்டுட்டு வரலாம். அது அரிசி பாத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மண்பானையில் இருப்பது சிறப்பு. அல்லது இல்லை அப்படின்னீங்கன்னா இரும்பு பாத்திரங்களில் பயன்படுத்த வேண்டாம். இப்பொழுது எல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரங்கள் அந்த மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் முடிந்த அளவு தவிர்த்துக்கணும். மண்பானைகள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே அந்த பையிலேயே வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும். இது நம்ம சிறப்பு. அதே மாதிரி ஊறுகாய், தங்களுக்கு என்ன ஊறுகாய் பிடிக்குதோ அது சரி, அது எந்த ஊறுகாய் வேணாலும் இருக்கலாம். வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டே வரலாம், உபயோகப்படுத்திக்கலாம். ஊறுகாய் அது என்ன ஊறுகாய் வேணாலும் இருக்கலாம், அதை பயன்படுத்திக்கிட்டே வரணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலை பதினோரு ஐம்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு பத்து வரை, இது தினந்தோறும் வரக்கூடிய நேரங்களில் யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சி யாராவது இருந்தால் திருநங்கைகள் அல்லது அரவாணிகள் இவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தங்களுக்கு ஏதாவது அன்னதானமோ இல்லை உணவு வாங்கி கொடுக்க முடிஞ்சால் வாங்கி கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டே வந்தீங்கனாலும் பண வரவு அதிகரிக்கும், வந்த பணமும் சேமிப்பு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணிவிட்டு ரூபாய் ஒரு பத்து ரூபாய்னாலும் கொடுத்துட்டு அவங்க கையால் ஒரு ஒரு ரூபா வாங்கினீங்கனாலும் சரி, அந்த ஒரு ரூபாய் வைத்து கொண்டே வந்தீங்கனாலும் பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு எளிய வழிமுறைகள். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதை வந்து கடைபிடிக்கணும் கண்டிப்பாக. சொல்கிற வழிமுறைகள் எல்லாத்தையும் முதல்ல நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும். அப்போ தான் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா முழு பயன் அடைக்கும். இதை வந்து இப்போ வேலை செய்யும். இதில் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நாள் பண்ணுறது, ஒரு நாள் பண்ணாமல் போகிறது, இப்படியே போயிட்டு இருந்தோன்னா இதனால் எந்த பயனும் இல்லை. முழு நம்பிக்கையோடு பார்த்தீங்க அப்படி செய்துக்கிட்டே வந்தீங்க, கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொ குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு பொருளாதார தட்டுப்பாடுனாலும் இல்லாமல் நிறுத்தும், எவ்வளோ ஏழ்மையில் இருந்தீங்கனாலும் சரி. ஆனால் இதெல்லாம் பண்ணுனா தன்னை போல் பணம் வரும்னு இல்லை, இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பண்ணிவிட்டு உழைக்கவும் செய்யணும். உழைச்சா மட்டும்தான் பணம் வரும், தங்கும். இது வந்துட்டு பண்ணிட்டு வீட்லேயே உட்காந்துட்டோம்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன் இது சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் இதை பண்ணிட்டா பணம் வந்துருமா, உட்கா போயிருமா, சேர்ந்துக்குமா அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு தான் இதை சொல்கிறோம். இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இருக்கிற நிலையை விட அடுத்த நிலைக்கு கட்டாயம் உயர்வு வரும். இது குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் பண்ணினதுக்கப்புறம்தான் இதனோட பயன்கள் உங்களுக்கு நீங்களும் அனுபவபூர்வமாக தெரியலாம். சில பேருக்கு கொஞ்சம் நீண்ட காலங்கள் ஆகும், அது ஜாதக ரீதியாக அவங்களுக்காக இருந்தாலும் இது கட்டாயம் ப பயன் கொடுக்கும். இந்த முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து இதை இப்போ கடைபிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிக சிறப்பான பயன்களை கொடுக்கும். மேலும் இது போன்ற பதிவை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.